கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நம்மை கண்ணின் மணியைப் போல பாதுகாப்பாய் நடத்துகின்ற தேவன். இந்த தேவனுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. உங்களை இந்த நேரலை மூலமாக சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர். அவர் நமக்கு எப்பொழுதும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நித்திய மகிழ்ச்சியும் கொடுத்து ஆசீர்வதிப்பார் என்று சந்தேகமில்லை. நாம் அவருக்குள்ளாக நிலைத்திருக்க கற்றுக்கொள்வோம், அவருக்குள்ளாக வாழ கற்றுக்கொள்வோம். அவரே சார்ந்து நிற்க நாம் முற்படுவோம். கட்டாயம் தேவன் நமக்கு பெரிய காரியங்கள் செய்வார் என்று சந்தேகமில்லை. இந்த நாளில் தேவன் நம்மை 10 மாதங்களாக கண்ணின் மணியைப் போல பாதுகாத்து எந்த ஒரு சேதமின்றி நம்மை அழகாய் காத்து கொண்டார். அந்த தேவனை போற்றும் வண்ணமாக நவம்பர் மாதம் நமக்கு தேவன் ஒரு அழகான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துள்ளார். அந்த வாக்குத்தத்தத்தை குறித்து நாம் தியானிக்கப் போகின்றோம். இந்த மாதம் தேவன் நமக்கு கொடுத்த ஒரு விசேஷமான ஒரு வாக்குத்தத்தம். அதை பெற்றுக்கொள்ள நீங்கள் ஆயத்தமாக இருங்கள். அதை விசுவாசிங்கள். அதை இருகலாக பற்றி கொள்ளுங்கள். அதன்படி வாழ உங்களை ஆயத்தப்படுத்துங்கள். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை காண்பீர்கள். தேவன் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். இந்த தேவன் நமக்கு கிடைத்தது ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம். ஆகவே அவருக்குள் நாம் வாழ்வதில் ஒருபோதும் குறைபட்டு போகக்கூடாது. ஒரு சேதமின்றி, ஒரு பாதகமின்றி, எந்த விதமான சூழ்நிலையிலும் கைவிடாமல் நம்மை கண்ணின் மணியை போல பாதுகாப்பாய் நடத்திய தேவன் எவ்வளோ நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவருக்கு இது ஒன்றும் லேசான ஒரு காரியம் அல்ல. அவர் நம்மை அனுதினமும் கண்ணோக்கி பார்க்கின்ற ஒரு தேவன். கர்த்தர் நம்மை நித்தம் நித்தம் நடத்துகின்ற ஒரு தேவன். அவர் நம்மையும் நினைத்து என் மகன், என் மகள், என் சமூகம், என் ஜாதி என்று சொல்லி உரிமையோடு நம்மை நேசிக்கின்ற ஒரு தேவன். அந்த தேவனை போற்றும் வண்ணமாக இந்த நாளில் தேவன் நமக்கு கொடுத்த ஒரு அழகான ஒரு வாக்குத்தத்தம். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்கின்றது, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று சொல்லி. இந்த மாதம் யாராலும் தடுக்க முடியாத ஒரு மாதம். தேவன் உங்கள் வாழ்க்கையிலே செய்ய இருக்கின்ற காரியங்களை எல்லாம் ஜெயமாய் மாற்றுகின்ற ஒரு மாதம். இந்த தேவன் உங்களை பார்த்தான் சொல்கின்றார், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்கிறேன் என்று சொல்லி. அந்த வார்த்தையை நாம் இருகளாக பற்றி கொள்ள வேண்டும்.
விசுவாசம் இல்லாத ஜெபம் ஒரு காசுக்கும் பிரயோஜனம் கிடையாது. அதே போலதான் நாம் இந்த தேவனை இருகலாய் பற்றி கொள்கின்ற பொழுது அல்லது விசுவாசிக்கின்ற பொழுது, அவருக்குள் வாழ நம்மை உட்படுகின்ற பொழுது தேவன் இந்த வார்த்தையின்படியே நடத்த வல்லவராக இருக்கின்றார். ஆகவே உங்கள் வாழ்க்கையில் சகலமும் புதிதாய் காணப்படுகின்ற ஒரு மாதம். இந்த மாதம் வெறுமையான ஒரு மாதம் அல்ல. இந்த வார்த்தையை வைத்து தினம் தினம் தியானித்து பாருங்கள். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையிலே அதிசயத்தையும் அற்புதத்தையும் காண்பீர்கள், சந்தேகமில்லை. ஆகவே உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, அல்லது ரட்சிப்பின் வாழ்க்கையிலும் சரி, அல்லது ஊழிய பாதையிலும் சரி, எல்லா வகையிலும் புதிதான ஒரு காரியத்தை தேவன் உங்கள் கொண்டு செய்ய வல்லமையாக இருக்கின்றார். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்கள் ஆலயம் கட்டணும் என்று ஆசைப்பட்டு போதிய பண வாய்ப்புகள் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கலாம். தேவன் இந்த கல்லின் மீது என் சபையை கட்டுவேன் என்று சொல்கின்றார். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், வாய்க்கால்கள் நிரம்பி ஓடும் என்ற வார்த்தையின்படி தேவன் நீங்கள் செய்ய வேண்டிய அவ்வளோ காரியங்களும் நேர்த்தியாய் உங்கள் நீதி நிமித்தம் செய்து முடிப்பார் என்று சந்தேகமில்லை. ஆகவே நம்மிடத்தில் எதுவுமே இல்லையே, நான் என்ன செய்ய முடியும், நான் எப்படி இதை கட்டுவேன், எப்படி இதை உருவாக்குவேன் என்று நீங்கள் அங்கலாய்த்து கொண்டிராமல் அவருடைய வார்த்தைக்குள்ளாக விசுவாசத்தில் பூரணப்பட்டு அவரை நாம் எப்போது நமஸ்கரிக்கின்ற பொழுது அவர் நம்ம காரியங்களெல்லாம் வாய்க்க பண்ண வல்லமையுள்ளதாக இருக்கின்றார். அன்புக்குரிய தேவ ஜனமே, நாம் அவரை போற்றுவதில் ஒருபோதும் குறைபட்டு போகக்கூடாது. அவரை சார்ந்து வாழ்வதை நாம் ஒருபோதும் பின் வாங்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையை தியானிக்கணும், ஜெபிக்கணும், அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தேவன் இந்த நாளில் எனக்கு கொடுக்கின்ற வாக்குத்தத்தம் என்ன என்று ஒவ்வொரு நாளும் அவர் சமூகத்தை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கணும். அப்படி கேட்கின்ற பொழுதுதான் அத்துணை காரியம் ஜெயமான மாற்ற வல்லமையுள்ளதாக இருக்கின்றார். இந்த வசனத்தை கூட 1ஆம் தேதி கொடுக்கலாம் என்று நான் பிரயாசப்பட்ட பொழுது அநேக தடைகள், போராட்டம், கொடுக்கக்கூடாதபடி பிசாசான மாயமான சிந்தனையோடு லைவ் பண்ணும்போது ஆடியோ வரமாட்டேக்கு, ஆடியோ வந்த வீடியோ வரமாட்டேக்கு, ரெண்டுமே சரியாக செயல்பட்டால் அது சரியாக ரெக்கார்ட் ஆவதில்லை. இப்படி பலதரப்பட்ட ஒரு போராட்டத்தின் மத்தியில் தான் தேவன் அந்த வார்த்தையை நமக்கு கடந்து வருகின்றார். கிறிஸ்துவ போராட்டத்தில் போராடுகின்ற பொழுது, விசுவாசத்தில் போராடுகின்ற பொழுது பின்வாங்காமல் உறுதியாய் பற்றி கொண்டு அவரை நோக்கி ஓடுகின்ற பொழுது காரியம் ஜெயமாய் மாறும். அவர் சகலத்தையும் புதிதாய் மாற பண்ணுகின்றார்.
நீங்கள் பெற்ற ரட்சிப்பை புதிதாக மாற்ற வல்லமையாக இருக்கின்றார். நீங்கள் பெற்ற ஆவிக்குரிய கனிகளை மேம்படுத்த வல்லமையுள்ளதாக இருக்கின்றார். நீங்கள் பெற்ற சகல கிரியைகளை தேவன் இன்னும் அதிகமாய் மேலே கொண்டு செல்ல வல்லமையாக இருக்கின்றார். என்னென்ன உங்கள் ஊழிய பாதையில் குறையப்பட்டு காணப்படுகின்றீர்களோ அது எல்லாம் தேவன் நேர்த்தியாய் கொண்டு செல்ல உதவி செய்கின்றார். வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இன்னல்கள், இக்கட்டுகள், சஞ்சலங்கள், தவிப்புகள், துக்கங்கள், துயரங்கள் எல்லாவற்றையும் மாற பண்ண தேவன் வல்லமையுள்ளதாக இருக்கின்றார். நாம் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்றுதான். அவர் சமூகத்தில் அவர் பாதையில் உண்மையோடு உத்தமத்தோடு வாழ்கின்ற பொழுது நம்முடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் மாறப்பண்ண வல்லமையுள்ளதாக இருக்கின்றார். அன்புக்குரிய தேவஜனமே, இந்த வார்த்தையை நீங்கள் இருகளாய் பற்றி கொள்ளுங்கள். இதை இருகளாய் பிடித்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தையில் உள்ள நன்மை தீமை என்ன என்பதை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். கட்டாயம் தேவன் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியம் செய்யாமல் சந்தேகமில்லை. ஹல்லேலூயா. இதோ நான் சகலத்தையும் புதிதாக்கிறேன் என்று சொல்லி அதே வசனத்தில் கீழே பார்த்தீங்கன்னா மிக அழகாக சொல்கின்றது, இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மை உள்ளவைகள் என்று சொல்லி. அவர் வெறுமனையாக நம்மை விட்டு செல்கின்ற தேவன் அல்ல. தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லமை உள்ளவர். தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை மகிமையாய் நிரம்ப செய்கின்றவர். ஒரு மாயமான ஒரு வார்த்தை அல்ல, ஒரு மாயமான ஒரு தொடுதல் அல்ல, ஒரு மாயமான புரிதல் அல்ல. தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டியதை நேர்த்தியாக கொடுப்பார். எனக்கு வேதத்தில் மிக மிக பிடித்த ஒரு காரியம் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். அதிகமாய் பாவம் செய்கின்ற ஒரு பெண் மோசேயின் பிரமாணத்தின்படி அவரை கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்று சொல்லி ஊர் ஜனங்கள் எல்லாரும் இணைந்து அவர் மீது கல்லெறிய வேண்டும் என்று முற்படுகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தரையில் உட்கார்ந்து எழுதிட்டு இருக்கார். அப்போது அந்த பெண் வந்து இயேசுவின் பாதத்தை தொடுகின்றாள். அப்பொழுது ஆண்டவர் அவர்களை பார்த்து சொல்கின்றார், முதலாவது உங்களில் பாவம் இல்லாதவன் இவன் மேல் கல்லெறிய கடவன் என்று சொல்லி தேவன் வார்த்தையை எழுதுகின்றார். இதை கேட்டோடனே ஜனங்கள் எல்லாரும் கல்லை கீழே போட்டாங்க. இவர் யார் என்று சொல்லி என்று ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி பேசிக்கொண்டு கல்லை கீழே போட்டு பின்வாங்கிட்டாங்க. அப்பொழுது இயேசு சொல்கின்றார், இப்போ இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி. பாருங்க, ஒரு சின்ன விஷயம்தான், அவர் ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டார்.
பாவம் செய்யும் ஆத்மா சாகும் என்று சொல்லி வேதத்திலே காண்கின்றோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, இவர்களைப் போல் நானும் உன்னை நியாயந்தீர்க்க விரும்பவில்லை. இனி நீ பாவம் பண்ணாத, ஒரு உண்மையுள்ள வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள், உன்னுடைய வாழ்க்கை இன்னும் அழகாய் மாற்றிக்கொள் என்று சொல்லி தேவன் அந்த இடத்துல அந்த பெண்ணை தண்டிக்காமல் மன்னித்து அன்பாய் அனுப்புகின்றார். அதற்கு பின்பு நாம் பார்த்தீங்கன்னா அந்த பெண் பாவத்தை விட்டு மனம் திரும்புகின்றார். அதே போல தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கின்றார், உங்கள் வாழ்க்கையில் நடக்கிருக்கின்ற காரியங்களை நாம் விசுவாசிக்க வேண்டும். நெகட்டிவான காரியங்கள் நினைத்து கொண்டு மனசுல வாங்கிக்கிட்டு நடக்காது நடக்காது என்று நினைத்தால் அது நடக்காது. கிறிஸ்தவ வார்த்தையை பிடித்து கொண்டு என் ஆண்டவர் சகலத்தையும் புதிதாக்குவேன் என்ற வார்த்தையை கொடுத்திருக்கிறான்னு சொன்னால் அந்த வார்த்தையை இருகலாக பிடித்து கொள்ள வேண்டும். அதை விட்டுட்டு நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் காரியமாகாது. அவர் சமூகத்தில் அவர் பாதத்தில் ஜெபத்தோடு நீங்கள் காரியங்களை செய்கின்ற பொழுது கட்டாயம் தேவன் வாழ்க்கையிலே அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்ய வல்லமுள்ளதாக இருக்கின்றார். நீங்கள் நிச்சயம் தேவனுடைய அதிசயத்தை காண்பீர்கள், அற்புதத்தை காண்பீர்கள், ஜெயத்தை காண்பீர்கள். நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்றுதான், அவர் வாக்கு தத்தத்தை இருகலாக பற்றி கொள்ள வேண்டும். அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை, அந்த உறுதியான போராட்டம் நமக்குள்ளே இல்லை என்று சொன்னால் கட்டாயம் எதுவுமே நேர்த்தியாய் செய்ய இயலாது. நம்முடைய வாழ்க்கையிலே வாக்குத்தத்தம் நிறைவேறவில்லை என்றால் நம்மிடத்தில்தான் குறைகள் இருக்கின்றது அர்த்தம். நம்முடைய குறைகளை தேவனுடைய பாதத்தில் சமர்ப்பிக்காமல் எந்த நிறைவான ஒரு காரியத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. முதல்ல நம்முடைய குறைகளை தேவன் சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. கர்த்தாவே, நீங்கள் வாக்குத்தத்தம் கொடுத்தீங்க, இதை நிறைவேற நான் என்ன செய்யணும், என்னை எப்படி அர்ப்பணிக்கணும், இந்த ஐஸ்வர்யத்தையும் ஆசத்தை பெற்றுக்கொள்ள நான் என்னென்ன காரியங்களாம் செயல்பட வேண்டும் சொல்லி அவர் சமூகத்தை நீங்கள் கேட்கின்ற போது நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கின்றார். ஊழியப்பாதையிலும் சரி, நீங்கள் என்னென்ன வரங்கள் பெற்றிருந்தாலும் சரி, அவை எல்லாம் இந்த நாட்களை மங்கி காணப்படலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்கின்றார், சகலத்தையும் புதிதாக்குவேன் என்று சொல்லி. வீடு கட்டுகின்ற காரியங்கள் தடைப்பட்டு காணப்படலாம், படிப்பு காரியங்கள் தடைப்பட்டு காணப்படலாம், அல்லது பாவத்திலிருந்து வெளியே வர முடியாமல் நீங்கள் தடுமாறிக்கொண்டு காணப்படலாம், அல்லது நான் ஒரு பெரிய சபை கட்டணும்னு ஆசைப்பட்டேன், பண்ண முடியலன்னு சொல்லி நீங்கள் அங்கலாய்த்து கொண்டு காணப்படலாம். இன்றைக்கி ஆண்டவர் சொல்கின்றார், சகலத்தையும் புதிதாக்குவேன் என்று சொல்லி. ஆண்டவரை விசுவாசியுங்கள், அவரை இருளாய் பற்றி கொள்ளுங்கள். இது வெறுமனையான ஒரு வார்த்தை அல்ல. இந்த வார்த்தையிலே ஜீவன் உண்டு, ஒளி உண்டு, வழி உண்டு. வேறு எந்த ஒரு மார்க்கத்திற்கு கிடைக்காத ஒரு சிலாக்கியம் நம்முடைய வேதத்தில் காணப்படுகின்றது. வேதத்தில் மட்டும்தான் ஒரு வார்த்தையானது வழியை காட்டும், ஒளியை காட்டும், ஜீவனை காட்டும். வேறு எந்த ஒரு வார்த்தையும் நாம் அப்படி காண முடியாது. ஆகவே இந்த அழகான வேதத்தை நாம் இருகலாய் பற்றி கொண்டோம் என்று சொன்னால் கட்டாயம் தேவனுடைய சமூகத்திலே ஐஸ்வர்யத்தையும் சம்பூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும், சந்தேகமில்லை. இந்த வார்த்தை உண்மையும் சத்தியம் உள்ள ஒரு வார்த்தை. ஆகவே இந்த வார்த்தையை இருகலாய் பற்றி கொள்ளுங்கள், விசுவாசிங்கள், அவருக்குள் மகிமையாய் பிரவேசிக்க உங்களை அர்ப்பணியுங்கள். கட்டாயம் தேவன் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்கள் செய்வார். நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். ஒரு வேளை வியாதியோடு காணப்படலாம், வேதனையோடு காணப்படலாம், துயரத்தோடு காணப்படலாம், சஞ்சலத்தோடு காணப்படலாம். என்ன பாடுகளாக இருந்தாலும் சரி, அவர் சமூகத்தை உட்கார்ந்து முழு மனதோடு முழு பலத்தோடு கர்த்தாவே நீர் இன்றி அணுவும் அசையாது என்று சொல்லி அவர் பாதத்தில் அமர்ந்து கெஞ்சுவீர்கள் என்று சொன்னால் கட்டாயம் உங்கள் வாழ்க்கையிலே ரட்சிப்பை காண முடியும், ஜெயத்தை காண முடியும், வெற்றியை காண முடியும், சுகத்தை காண முடியும். மற்றபடி நம்ம என்ன குட்டியாக நடிச்சாலும் சரி, ஒன்றுமே இல்லை. செத்த விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில காணப்படக்கூடாது. உங்கள் மத்தியில் பேசிக் கொண்டிருக்கும் நான் சில இடங்களில் வேலை பார்த்து வருகின்றேன். சரியான நேரத்தில் வருமானம் வருவதில்லை. ஒரு மாதம் 2 மாதம் அல்ல, அதிகமான மாதங்கள். ஆனாலும் நான் நம்புகின்ற ஒரே ஒரு விஷயம், இந்த மனுஷன் என் முகத்தை பார்ப்பான், அவ்வளோதான். ஆனால் என் ஆண்டவர் என் இருதயத்தை கண்ணோக்கி பார்க்கின்றார். என்னுடைய தேவைகளெல்லாம் அவர் சந்திப்பார் என்ற விசுவாசத்தை நான் ஓடுகின்றேன். ஒவ்வொரு மாதமும் தேவன் ஜெயமாய் நடத்துகின்றார். காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், வாய்க்கால் நிரம்பி ஓடும் என்று சொல்லப்பட்டது போல எத்தனை முயற்சிகள் நம்ம மேற்கொண்டாலும் சரி, தடைகள் மேல் தடைகள் வந்து கொண்டே இருக்கும், போராட்டத்து மேல் போராட்டம் வந்து கொண்டே இருக்கும். நம்முடைய பார்வை, நம்முடைய விஷன் நித்திய ஜீவன், அதை நோக்கி ஓடினால் மாத்திரம் போதும். நாம் வெட்கப்பட்டு போவதில்லை, யார் முன்பும் தலைகுனிந்து போவதில்லை. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் போகலாம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த ஆத்மா இந்த சமூகத்தில் பட்னியாக கிடந்தால் அது ஆண்டவரும் பட்னியாக கிடப்பார். அந்த அளவுக்கு தகப்பன் உங்களை நேசிக்கின்றார். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரை நம்பி வந்த ஜனங்கள் பட்னியாக கிடந்தால் கிறிஸ்து இயேசுவும் பட்னியாக கிடப்பார். அதுதான் விசுவாசம். அவர் மட்டும் நல்லா உண்டு மகிழ்ந்து சந்தோஷமாய் ஆர்ப்பரிக்கின்ற தேவன் அல்ல. என் பிள்ளைகள் கண்ணீரோடு இருந்தால் அவரும் கண்ணீரோடு இருப்பார். என் பிள்ளைகள் அழுது புலம்பினால் அவரும் அழுது புலம்புவார். அவர் நல்ல உண்மையுள்ள ஒரு தேவன், சத்தியமுள்ள தேவன், நீதியுள்ள தேவன். இந்த உலகத்தில் வாழ்கிற நாட்கள் எல்லாம் நன்மையுள்ளவராய் சுற்றி திரிந்தார் என்று சொல்லி வேதவாசனம் சுட்டி காட்டுகின்றது. எந்த ஒரு சிலாக்கியத்திலும் இல்லாத ஒரு மகிமையான ஒரு தேவன் உங்களுக்கும் எனக்கும் கிருபையாய் தேவன் கொடுத்துள்ளார். அவரை விசுவாசிப்போம், அவரை இருகளாய் பற்றி கொள்வோம். அவருடைய ஐஸ்வர்யத்தையும் சமூகத்தை பெற்றுக்கொள்ள நம்மை நாமே ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். நம்மை கட்டாயம் இந்த சமூகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முன்குறித்தலை வைத்திருப்பார். அந்த முன்குறித்தலின்படியே அவர்களுடைய ஸ்தானத்தை தேவன் உயர்ந்த ஒரு நிலைமை கொண்டு செல்வார். அது வரைக்கும் தேவனுடைய சமூகத்தில் காத்திருங்கள், விழித்திருங்கள், ஜெபித்திருங்கள். கட்டாயம் அவர் சமூகத்தை நீங்கள் ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பெற்றுக்கொள்வீர்கள். தேவனுடைய சமூகத்தில் காத்திருப்பு இல்லாமல் எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அவர் வெறுமனிக்காய் ஆசீர்வதிக்கின்ற தேவன் மாத்திரமல்ல, ஆவிக்குரிய எழுப்புதலை கொடுத்து ஆசீர்வதிக்கின்ற தேவன். அவருடைய காரியத்தை நம்ம உண்மையும் உத்தமமாக செய்கின்ற பொழுது மீதியெல்லாம் தன்னால் சேர்ந்துடும். அதை மாத்திரம் இருளாய் பற்றி கொண்டு செய்தால் போதும். அவருக்கு செய்ய வேண்டிய காரியங்களை முதலாவது செய்ய வேண்டும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவை எல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சுட்டி காட்டுகின்றது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த உலகத்தை நான் எப்படி வாழப்போகிறேன், எப்படி பிழைக்க போகிறேன் என்றெல்லாம் நீங்கள் அங்கலாய்த்துக் கொள்ளாமல் அவருடைய வார்த்தையை நீங்கள் உணவாய் உட்கொண்டால் அதுவே உங்களுக்கு மருந்தாக மாறும். அதுவே உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கும். அந்த அளவுக்கு தேவன் உங்களை ஆசீர்வதிக்க இருக்கின்றார். அவருக்காக பக்தி வரைக்கும் ஓடுகின்ற பொழுது, அவருக்காக ஜீவனே போனாலும் என்று சொல்லி குளித்திலே ஓடுகின்ற பொழுது தம்முடைய பிள்ளைகளை உள்ளங்களை வரைந்தவர் அவர் ஏந்துவார், தாங்குவார், தப்புவிப்பார். அந்த அனுபவம், அந்த ஐஸ்வர்யம், அந்த சம்பூர்ணமான விசுவாசம் நமக்குள்ளே காணப்படும். நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு வரவேண்டிய ஆசீர்வாதங்கள் கட்டாயம் வரும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதி கட்டாயம் கிடைக்கும். நீங்கள் பெற வேண்டிய ஜெயம் கட்டாயம் பெறுவீர்கள். சோர்ந்து போக வேண்டாம். அவர் உங்களை புறம்பே தள்ளுகின்ற தேவன் அல்ல, மார்போடு அணைத்து சேர்த்துக் கொள்கின்ற தேவன். தாய் தன் பாலனை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சுட்டி காட்டுகின்றது. ஆகவே இந்த தேவன் வெறுமனிக்காக உங்களை திருப்பி அனுப்புகின்ற தேவன் அல்ல. இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற கேட்கின்ற ஒவ்வொரு ஜனத்திற்கும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து அளவில்லாத அளவிற்கு இந்த சமூகத்தில் ஒரு உயர்ந்த ஒரு அந்தஸ்திலை வைத்து அழகு பார்க்கின்ற ஒரு தேவன்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை விசுவாசிங்கள், அவரை இருகளாய் பற்றி கொள்ளுங்கள். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையிலே செழிப்பையும் ஆசிரத்தையும் காண்பீர்கள், சந்தேகமில்லை. நாம் செபிக்கலாம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நேரத்திலும் உம்முடைய சமூகத்தில் உம்முடைய மகனாய் உம்முடைய மகளாய் வந்து நிற்கிறோம் கர்த்தாவே. இதோ நான் சகலத்தையும் புதிதாக்கிறேன் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே, இந்த நாட்களில் உம்முடைய பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டிய ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் சம்பூர்ணமான விடுதலை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வீராக. இந்த வார்த்தையை கேட்கிற ஜனங்கள் ஆரோக்கியமும் சௌபாக்கியமும் நித்திய மகிழ்ச்சியும் பெற்றுக்கொண்டு சமாதானத்தை காண உதவி செய்வீராக. அந்த குடும்பத்தின் மேல் எப்போதும் சமாதானமும் சந்தோஷமும் தங்கியிருப்பதாக.
பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டிய அத்துணை விடுதலை, ஆசீர்வாதம், கர்ப்பத்தின் கனி என்று சொல்லி அனைத்தும் இயேசுவின் நாமத்தில் கிடைக்க உதவி செய்வீராக. ஒவ்வொரு நாளும் கண்மணி போல பாதுகாப்பாய் நடத்தும். உம்முடைய தூதர்கள் எங்களை பாதையை சேவை பண்ணி காத்துக்கொள்வார்கள். முற்றிலுமாய் உம் சமூகத்தை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். இயேசு ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். அன்புக்குரிய தேவஜனமே, தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இந்த நிகழ்ச்சியை நீங்கள் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பெற்ற நன்மைகளை கமெண்ட் மூலமாக தெரியப்படுத்துங்க. கட்டாயம் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே நம்ம எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.